வடபழனிக்கும் கோயம்பேடுக்கும் இடையில 100 அடி சாலையில் ஒரு இந்த நம்முடைய சின்மயா நகர்லேருந்து போகிற கால்வா கிராஸ் ஆகுது. அந்த இடத்துல பைப்பு மூலியமாக தான் அந்த தண்ணி போயிட்டுருக்கு. அந்த தண்ணி போகிற பைப்பு வந்து சின்னதாக இருக்கிறதுனால இவ்வளவு தண்ணி மழை பெஞ்சு போகும்போது அது வழியாக தண்ணி போகிறதில்ல. இது வந்து பல ஆண்டுகளாகவே மக்களுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியும். அங்கே ஒரு பிரிட்ஜி கட்டி அதை கொஞ்சம் உயர்த்தி கட்டி அதோட பிரிட்ஜி மாதிரி போட்டாங்கன்னா அப்போ தண்ணி வந்து ஈஸியாக மூவ் ஆகும். அப்போ தண்ணி இங்கே தேங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அதேமாரி அதுக்கு அப்புறம் இருக்கிற கால்வாயை கொஞ்சம் அகலப்படுத்தி இதெல்லாம் ஆழப்படுத்தி தூர்வாரி வச்சா தான் மழை காலத்தில் தண்ணி வந்து ஈஸியாக வந்து கடந்து செல்லும். இது வந்து பல ஆண்டுகளாகவே இந்த குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இதை யாருமே கவனிக்கிறது இல்லை. இந்த வட்டத்தில் எம்எல்ஏ மாறி மாறி வராங்க. இந்த ஆட்சி வந்தாலும் அதே தான், புது ஆட்சி வந்தாலும் அதே தான், அப்படி தான் இருக்குது. அந்த நிலைமையை மாற்றணும்னா அரசுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
இல்லை, அரசுக்கு தெரியாமலாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இங்கே தமிழகம் முழுக்கதும் ஒரு பிரச்சனைன்னா மட்டும் அரசுக்கு தெரியறது கொஞ்சம் லேட்டாகலாம். ஆனால் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் எம்எல்ஏக்களும் இருக்கிற இடம் வந்து சென்னை தான். வழக்கமாக அந்த பக்கம் போகிறது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய எம்எல்ஏக்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. அப்போ தெரிஞ்சிருக்கும். அது முருகன் கோயில் இடுப்பளவு தண்ணி இருந்து 2 வாரம் வரைக்கும் தண்ணி வடியவே இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனால் அறங்காவல்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபுக்கு இது விளக்கமாக தெரியும். இந்த கால்வாயை தூர்வாரி அகலப்படுத்தினா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு தெரியும். ஆனால் நேற்று மழை பெஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் கூட இப்பயும் கூட அந்த வேலையை செஞ்சிருக்கலாம். இப்பயும் அந்த வேலையை செய்யலை. இந்த வருஷம் முழுக்கவே செய்ய மாட்டாங்க. அடுத்த வருஷம் நம்ம இதே மாதிரி ஒரு அமரல உட்காந்து பேசும்போதும் இந்த வடபழனி 100 அடி சாலைக்கு குறுக்கில் இருக்கிற இந்த சின்மயா நகர் கால்வாய் இதை வச்சு தான் பேச போகிறோமே தவிர அரசாங்கம் இந்த வேலையை செய்ய போகிறதில்ல. ஆனால் முறைப்படுத்தப்பட்டு இது செஞ்சிட்டா கிட்டத்தட்ட கோயம்பேடு, வடபழனி இது ரெண்டுக்கு நடுவில் இப்போ நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கோயம்பேடுலேருந்து வடபழனிக்குள்ளே இருக்கிற அந்த 2 பகுதிக்கும் முரசொலி அலுவலகத்தோட தண்ணியே அப்படி தான் போய் ஆகணும். அப்போ அதை வந்து கவனம் செலுத்தி அந்த கால்வாயை தூர்வாரி அகலப்படுத்தி அதை முறைப்படுத்தினா மட்டும்தான் இந்த தண்ணி தேங்கிறதையோ இல்லை ஸ்ப்ரெட் ஆகி போய் நகருக்குள்ளே வரதையோ தடுக்க முடியும். ஆனால் அரசாங்கம் இன்ன வரைக்கும் அந்த வேலையை தொடங்கலை, செய்யவும் இல்லை, அடுத்த வருஷமும் செய்ய மாட்டாங்க.
அரசு அப்போ வந்து மக்களுக்காக இந்த அரசு வந்திருக்கு. மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கு. அப்போ வருஷம் வருஷம் மழை பெய்யும், வருஷம் வருஷம் தண்ணி வரும். அப்போ மழையில் பாதிக்கப்பட்டாங்கன்னு நிவாரண நிதி கொடுக்குறாங்க. இது மூலியமா யாருக்கெல்லாம் ஆதாயம் கிடைக்குது?
இது ஒட்டுமொத்தமாக அரசாங்கம், அரசு, கட்சி இவங்களுடைய லாபத்தை மட்டுமே தான் கணக்கில் வச்சுருக்காங்க தவிர மக்களுடைய எந்த இதுவும் கிடையாது. இப்போ 6000 ரூபாய் தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்கு அப்படின்னா இந்த 6000 வாங்குறதுக்கு 12 நாள் அவர் லீவு போட்டிருக்கணும். சாதாரணமாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிற 12,000 ரூபாய் இழந்து தான் 6000 வாங்குறாரு. 6000 வாங்கும்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கு டாஸ்மாக் கடையை மூடுங்கன்னாரு. இப்போ இந்த 6000 கொடுத்த பணமும் நேரடியாக டாஸ்மாக் கடைக்கு போய் சேர்ந்துச்சு. 3000 ரூபாய் குறைஞ்சபட்சம் 3000 போய் சேர்ந்துருக்கும்.
அப்போ அரசுக்கு வந்து கஜானாவுக்கு போவாங்க இல்லையா, அதனால வந்து இந்த பக்கம் கொடுக்குறாங்க, அந்த சைடில் வாங்கிக்கிறாங்க.
கஜானா நீங்கள் அரசு சரியாக செயல்படலை, செயல்படுறதுக்கு தயங்குது அப்படின்றதுக்கு ஒரே உதாரணம், அமைச்சரவையில் செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருக்கார். இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார்.
துறையே இல்லாத ஒருத்தரை எந்த துறையுமே இல்லாமல் அமைச்சராகவே ஜெயிலில் வச்சு அழகு பார்க்கறதுல இருக்குது.
யார் அந்த கரூர் கம்பெனியா?
கரூர் கம்பெனி. அவர் வந்து இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா திமுக அரசு தான். ஏன்னு கேட்டால் அவர் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை வாங்கி தரதா ஊழல் பண்ணாருன்ற வழக்கு போட்டதே திமுக தான். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அந்த வழக்கு போட்டார்.
இந்த வழக்கை போட்டவங்களே அவங்களே கூட வாபஸ் வாங்குவாங்க இப்போ.
வாபஸ் வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க.
அவங்க ஏன்னா அவங்க கிட்ட வந்துட்டாங்க இல்லையா?
ஆனால் இந்த வழக்கை சுமோட்டோவா தன்னிச்சையாக முன் வந்து தான் நீதிபதி எடுக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு 7 லட்ச ரூபா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரம் பேர் அதில் 75,000 பேருக்கு மேலே பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. இப்படியான ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமலாம் இல்லை, எல்லாரும் தெரியும். மக்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு மக்களுடைய அந்த நிலைப்பாட்டில் மட்டும் வச்சுருக்காங்க.
இதை வந்து நீதித்துறை கவனிக்குமா? இதை நீதித்துறை
நீதித்துறை மற்ற எல்லா வழக்கும் எடுத்து நடத்துகிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும், இந்த ஏரி ஆறு குளங்களை தூர்வாராத பிரச்சனைக்கும், நெய்வேலியில் நிலத்தை வந்து அபகரிக்க போகும்போது ஒரு நீதிபதி சுமோட்டோ அவரே தானே முன் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார் வள்ளலார், அந்த மண்ணில் இது மாதிரி நடக்கலாமா போகலாமா வரலான்னு கேட்குறாங்க. நீதித்துறை நீதிபதிகளும் இந்த சாலை வழியாக தான் கிராஸ் பண்ணி அந்த நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ வந்து ஏன் இந்த பணிகளை அரசாங்கம் துரிதப்படுத்தலைன்னு நீதிமன்றம் சுமோட்டாவை தானாகவே முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அவர்கள் மீது தண்டனையோ இல்லை அவர்களை வேலை செய்கிறதுக்கான பணியோ ஏதோ ஒரு திட்டத்தை ஒரு அறிவிப்பு நீதிமன்றமும் கொடுக்கலாம். ஆனால் நீதிமன்றம் இது வரைக்கும் கொடுக்கல. என்ன காரணம்னு தெரியல. நிறைய வழக்குகள் இருக்கிறதுனால இது கொடுக்காம இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கூட அரசாங்கம், எம்எல்வாதி இவங்க எல்லாம் முழுக்க பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒவ்வொரு நாளும் இந்த சாலையை கடந்து போகிறவங்க தான். இதில் வந்து ஏன் தண்ணி தேங்குது அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சு தான் இருக்கும். தெரிஞ்சிருந்தும் அந்த வேலைகளை செய்ய முடியாமல் அப்படியே நிறுத்துறாங்க. காரணம், மக்கள் நம்மளை இதுக்கு மேலே எதுவும் கேட்க மாட்டாங்க. இலவசங்களை அறிவிச்சிடலாம், அறிவிப்புகள் கொடுத்துடலாம், உதவித்தொகை கொடுத்துடலாம், இலவச பேருந்து கொடுத்துடலாம், இப்படியெல்லாம் இலவசங்களாக கொடுத்துட்டு மக்களை வந்து மனநிலையை வந்து ஒரு சராசரி இடத்துலேருந்து மாற்றி அமைக்கிற வேலைகளை வந்து அரசாங்கம் செய்யுது அப்படின்னு சொல்லி.
அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணம் சொல்கிறாங்க.
ம்
இப்போ முதலமைச்சர் சொல்கிற மாதிரி மழை பெஞ்சுது, எவ்வளோ பெஞ்சுதுன்னு அவங்க சொல்லலை.
ம் சொல்லுங்கள்.
அப்போ ஒருத்தர் மின்சாரத்துறை அமைச்சரை கேள்வி கேட்குறாங்க, என்னங்க அடிக்கடி கரண்ட்டு கட்டாது? அது அணில் போச்சு, அதனால தான் கரண்ட்டு கட்டாச்சுன்னாரு.
அனில்
அப்போ இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்களா?
இல்லை, மக்களை என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கின்னு போகிறாங்க, அவ்வளோதான். இது வந்து மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கவும் இல்லை, இது ஏற்றுக்கவும் இல்லை, இது செய்வாங்க போவாங்கன்னு இல்லை, கடமைக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ ஓட்டு போட்டு இவங்க முதலமைச்சர் ஆனால் இதெல்லாம் செய்வாங்கன்னு மக்களுக்கு ஏற்கனவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் சரி அமைதியாக வேறு வழி இல்லாமல் மனநோயாளியாக மாறி போய் தான் மக்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இருக்கிறாங்களே தவிர இதை மாற்றி
அப்போ மக்கள் தான் வந்து சரியில்லைன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம், மக்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் தன்னுடைய உரிமையை எடுத்து அவங்க போராடவோ இல்லை எதிர்த்து கேள்வி கேட்கவோ தயாராக வந்தால் மட்டும்தான் இதை மாற்றவே முடியும். வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு அறிவிப்பு காட்டி ஒரு இலவசத்தை காட்டி அவங்கள கேள்வி கேட்க விடாமல் தடுத்துருது அரசாங்கம் அப்படின்னு சொல்லி.